எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தினை அரிசி வச்சு பொங்கல் செய்யலாம். பாசிப்பருப்பு முக்கால் கப்பு, தினை அரிசி ரெண்டு கப்பு. ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா அந்த அழுக்கு போக, தினை அரிசி கொஞ்சம் மண் மாதிரி அழுக்காக இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஏழு கப்பு தண்ணி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இது வேக வச்சு குக்கரில் வேகட்டும். இன்னொரு பக்கம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, பெருங்காயம், இஞ்சி துண்டு துண்டாக நறுக்குனது எல்லாத்தையும் தாளித்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தினப்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது கூடவே தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சாம்பாரோடு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.